சமந்தாவை பொறுத்த வரைக்கும் இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரி, தமிழ் இண்டஸ்ட்ரி அப்படின்ற மாதிரி பிரித்து பாகுபாடு பார்க்காம நடிக்கக்கூடிய ஒரு நடிகை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போ தமிழில் அவங்க பெருசாக இன்ட்ரெஸ்டே காட்டுறது கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி தெலுங்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எடுக்கக்கூடிய அந்த சுபம் அப்படின்ற திரைப்படம் அது தமிழ் தெலுங்குன்னு எல்லா ஆடியன்ஸ்க்காகவும் தான் எடுத்திருக்காங்க. எல்லாருமே பார்க்கணும் தான் எடுப்பாங்க ஆஸ் அ ப்ரொடியூசராக. ஆனால் அந்த கட்டத்தில் மட்டும் எப்படி அவங்களுக்கு தமிழ் ஆடியன்ஸ் தேவைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ இணையத்தில் நிறைய விஷயங்கள் கான்ட்ரவர்சியாக போய்கிட்டு இருக்கு. அவங்க போடக்கூடிய அந்த பதிவுக்கும் இப்படியெல்லாம் ரிப்ளை வருதுன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த சுபம் திரைப்படத்துக்கு அப்புறமா சமந்தா பெருசாக நடிப்பாங்களா அப்படின்றதே ஒரு டவுட்டு தான். ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சாது இதுக்கப்புறமா சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் அது ரொம்ப பிரம்மாண்டமாக எடுக்கணும். அதே மாதிரி பிரம்மாண்ட திரைப்படங்களுக்கு பெரிய பெரிய பட்ஜெட் போட்டு அண்ட் அதில் வசூலை பெருசாகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் சமந்தா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் அவங்களுடைய நடிப்பை பார்த்தோன்னா எந்த ஒரு அப்டேட்டும் வராமல் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ சீக்கிரமாக சமந்தா நடிப்பாங்க, ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் எடுப்பாங்க அப்படின்லாம் பார்த்தா வெறும் ப்ரொடியூசராக மட்டுமே என் லைஃப்பை நான் அப்படியே கண்டினியூ பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் பேச்சு அடிபடுதான். அதனால் அடுத்த ரெண்டு திரைப்படங்களுடைய பேச்சுவார்த்தையும் சமந்தா கிட்ட நடந்திருக்கு. ஒரு புதுமுக இயக்குனர், இன்னொன்று நல்லா எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான். ரெண்டு பேருடைய திரைப்படத்தையும் சமந்தா ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதோடைய அப்டேட்டை. நரசிம்மமூர்த்தியுடைய இயக்கத்தில் முழுக்க முழுக்க ஏஐயை வைத்து மட்டுமே I love you அப்படின்ற திரைப்படம் கன்னடத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு பாடல்களுமே ஏஐயால் ஜென்ரேட் பண்ணதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இதில் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோ, ஹீரோயின், மீதம் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே one and only A I. Ninety minutes இந்த திரைப்படம் ஓடுது. ஒன்றரை மணி நேரம் இந்த படத்தை பார்க்குற அளவுக்கு பெரிய என்கேஜ்மெண்ட்டை கிரியேட் பண்ணுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த படத்துடைய ஃபைனல் அவுட்புட்டை கொடுக்கறதுக்கு மட்டுமே மனிதர்கள் வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பயன்படுத்தின எல்லாமே முப்பதுக்கும் மேற்பட்ட சாஃப்ட்வேர், ஏஐ சாஃப்ட்வேரை பயன்படுத்தி தான் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க மனிதனுடைய கிரியேட்டிவிட்டி மட்டுமே வைத்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏஐ எல்லா துறையிலுமே ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கு. அசுர வளர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில தான். ஏன்னா நம்ம பார்த்த மாதிரி இந்த கோட் திரைப்படத்துலாம் விஜயகாந்த் அவர்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தளபதி நடிக்க வச்சு அப்படியே விஜயகாந்த் அவர்களுடைய ஃபேஸ் எல்லாம் ஏஐல பண்ணாங்க. அண்ட் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய குரல், எஸ்பிபி அவர்களுடைய குரல் வேணும்னு சொல்லி அதை ஏஐல கொண்டு வந்தாங்க. இப்படி எல்லாருடைய குரல் நடிப்பு அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையுமே ஏஐல கொண்டு வர முடியும்னா ஒரு படத்தையே ஏஐல கொடுக்க முடியுமே அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இது அமைஞ்சிருக்கு. இது நிறைய பேருக்கு ஒரு பெரிய ரோல் மாடலாக அமையும் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா முதல் முறையாக முழுக்க முழுக்க ஏஐ மட்டுமே வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம் இதுதான். அதுலேயும் பத்து லட்சம் ரூபாய் செலவில் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் பெரிய வைரல் அண்ட் மேபி இதை பெரிய பெரிய இடங்களுக்கு நாமினேட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. சிம்ரனுக்கு அடிச்சது பாரு ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி வரிசையாக அவருடைய திரைப்படங்கள் எல்லாமே பெரிய வரவேற்பு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் குட் பேட் அக்லி படத்துல ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸ்னாலும் அந்த டைம்ல வந்தது செமையாக தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க.
அண்ட் அந்த காஸ்டியூமாக இருக்கட்டும், அவங்களுடைய கெட்டப்பாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்ற மாதிரி ஹோம்லியாக ஒரு படம் பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி டூரிஸ்ட் ஃபேமிலி அபிஷனோட இயக்கத்தில் சசிகுமாருக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக ஒரு பெரிய ஹிட் அப்படின்னு சொல்லலாம். இப்படியே தமிழ் சினிமாவில் திரும்பவும் அவங்களுடைய மார்க்கெட்டை மறுபடியும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். வரிசையாக நிறைய திரைப்படங்கள் அவங்களுடைய நடிப்புல காத்திருக்கு, நிறைய படங்களுடைய கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பீக்கில் இருக்கிற டைமே ஹிந்திக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்கலையா. பாலிவுட்டை பற்றி அவங்க யோசிக்காம தான் இருந்திருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு நடிகை ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்தது வெவ்வேறு லாங்குவேஜுக்கு போவாங்க. ஆனால் அப்படிலாம் எந்த ஒரு தாட் ப்ராசஸும் இல்லாமல் இவங்க ஒன்லி தமிழ், அது எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, அதனால் இங்கேயே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இங்கேயே தான் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். இப்போவும் பாலிவுட்டில் ஆஃபர்ஸ் வந்தாலும் நான் நோ தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி குறிக்கோளோட இருக்காங்க சிம்ரன். லோகேஷ் கனகராஜோடைய ப்ரொடக்ஷனில் பாக்யராஜ் கண்ணனோட இயக்கத்தில் benz அப்படின்ற திரைப்படம். இந்த படத்தில் ராகவா லாரன்ஸ் தான் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னதுமே கியூரியாசிட்டி தாங்கலை. ஆனால் அதையும் தாண்டி ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ட்வின் ஃபிஷ் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை இறக்கியிருக்காங்க. nivin pauly இந்த படத்தில் நடிக்கிறாரு, அதுவும் டபுள் கேரக்டர் டுவல் ரோல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ரெண்டு கேரக்டருமே வித்தியாசமான கேரக்டர். ஒன்று பெரிய பணக்கார மாதிரியும் இன்னொருத்தவங்க ரொம்ப லோக்கலாக இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ட்வின்ஸ் தான் அப்படின்றதையும் காட்டினாங்க. வால்டர் அப்படின்ற கதாபாத்திரம் பண்ணுறதாகவும் இந்த படத்தில் இவர் தான்ப்பா வில்லன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச மாதிரி இது ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் தான் அப்படின்றது கிளியர். ஆனால் அதில் வால்டரும் இருக்காரு, அதாவது நிவின் பாலியும் இருக்காரு அப்படின்றது ஒரு கூடுதல் பலம் தான். அவருக்காகவே தனியாக ஒரு டீசரை ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. அது ஓவர் நைட்டில் வைரல் ஆகி இப்போ பட்டி தொட்டி எங்கும் பறந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே இந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நம்முடைய சினிபூத்தில் சினிமா பத்திர பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.